இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
ஜோதிடத்தில் ஒருவரின் சந்திர ராசிக்கு முன் ராசியிலும் சந்திர ராசியிலும் அதற்கு அடுத்த ராசியிலும் சனீஸ்வரன் சஞ்சாரம் செய்யும் காலமே ஏழரை சனியாகும். ஏழரை சனியில் செய்யக்கூடாதவை என்ன? தொழில் தொடங்குதல், தொழிலில் கூட்டு சேர்தல், புதிய முதலீடுகள், புதிய நட்பின் உறவுகள் கொள்வது மற்றும் புதிய மனை புகுதல் போன்றவை செய்யக்கூடாது. திருமணங்கள், அஸ்திவாரங்கள் போடுவது, பெயர், உடை, தினசரி வேலை மற்றும் கல்வி ஆகியவற்றில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடாது. பத்திரங்கள் பதிவு செய்வது, கையெழுத்து போடுவது, புதிய நவீன மருந்துகள் சாப்பிடுவது, புதிய சம்பந்தங்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் செய்யக்கூடாது. கடன் கொடுப்பது, வாங்குவது, மது குடிப்பது, இரவில் அதிகமாய் விழித்திருப்பது, மனதை திட்டங்களுக்காக அலைக்கழிப்பது போன்றவை கூடாது. புதியதாக அரசியலில் ஈடுபடுதல், வாகனங்களை வேகமாக ஓட்டுவது, எந்த ஒரு செயலிலும் அவசரமாக அல்லது பதட்டமாக செய்வது, இது போன்ற செயலில் ஈடுபடவே கூடாது. ஏழரை சனியில் செய்ய வேண்டியவை என்ன? வாடகை வீட்டுக்கு குடியேறலாம், வெளியூர் வேலைக்கு செல்லலாம், பழைய கடன்களை அடைக்கலாம், மகப்பேறு செய்து கொள்ளலாம், உயில்கள் எழுதி வைக்கலாம், தானம் தர்மம் செய்யலாம், பழைய கோவில்களை திருத்தி கட்டலாம், குலதெய்வ வழிபாடு செய்யலாம், சீமந்த வளகாப்பு செய்யலாம், சுப விசேஷங்களுக்கு செலவிடலாம், பழைய கட்டிடங்கள் வேலை செய்யலாம், பழைய பொருட்களை விற்கலாம், புனித யாத்திரைகள் ஏதேனும் உதவி செய்யலாம், நல்ல விரதங்களை கடைபிடிக்கலாம், தினமும் அதிகாலையில் எழுந்து தியானம், யோகா போன்ற பயிற்சிகளை செய்யலாம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.